ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, பாவக்காய், மொச்சக்கொட்டை, தக்காளி, ஒரு லெமன் சைஸ் அளவிட கொஞ்சம் பெருசாக புளி, காரக்குழம்பு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்காக கடாய் புதுசாக எடுத்திருக்கேன். அஞ்சு கடாய் கருப்பாக இருக்குது, அதனால் இந்த கடாய் எடுத்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க கடாய் மாற்றுங்கன்னு, அதனால் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் விருப்பமே என்னோடய விருப்பம். பாவக்காய் கழுவி எடுத்திருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டை வறுத்து எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும், தீயாமல். தீஞ்சிச்சுன்னா டேஸ்ட் வராது. வறுத்ததுமே கொஞ்சம் தண்ணி போட்டு எடுத்துட்டோம்னா இதில் இருக்கிற மேலே இருக்கிற மாதிரி துகள்கள்லாம் வந்துடும். கழுவி ஊற்றிடணும். மூடி போட்டு வேக வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுவோம். இப்போ இது வேகட்டும். அடுத்தது நம்ம காயெல்லாம் அரிஞ்சு வச்சுக்குவோம், தக்காளியெல்லாம் அரிஞ்சு வச்சுக்குவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பூண்டு அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கேன். இஞ்சி சும்மா ஒரு பல், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வத வறுத்து எடுத்துக்குவோம். இதை நான் வந்து விதை எடுக்காமல தான் போடுவேன். இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும், மறு மறுன்னு இருக்கும் சாப்பிட. நான் வந்து கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்தது, அது கூட போட்டுட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதுவும். நீங்கள் வந்து அது மாதிரி போடுறதுனா தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா அந்த மாதிரி போட தேவையில்லை. நீங்கள் இது பறிக்கும்போது அதை கட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் அந்த பூச்சி புழு இதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாவக்காவை தூக்கி போட்டுருங்க. கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறத அப்படியே தூக்கி போட்டுருவேன் நான். என்னோடய தோட்டத்து இது இந்த பாவக்காய். இதில் எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஒரு பூச்சி புழு கூட கிடையாது. இது எல்லாமே நான் ஆர்கானிக்காக வளர்த்தது. அதனால் எந்த ஒரு பூச்சி புழுவும் இல்லாமல் நல்லா இருக்குது என்னோடய பாவக்காய். நானும் இதை குழம்பு வச்சு உங்களுக்கு த சொல்கிறேன். நீங்கள் அது போல் செய்யுங்க, ஒரு துளியும் மாறாமல் செய்யுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் வரும். வேக வச்சு எடுத்து தண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த தண்ணி கீழே ஊற்றக்கூடாது, அந்த குழம்புலேயே ஊற்றணும். இரநூறு கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
இது வரைக்குமே இவ்வளோ நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கே எனக்கு இனிமே தான் செய்ய ஆரம்பிக்கணும். வாங்க செய்யலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், போடுறதெல்லாம் போடுறேன் பாருங்கள். கடுகு போட்டுக்கலாம். சிம்மு இந்த சிம்மில் வச்சிடுங்க கேஸை. வெங்காயம் போட்டுக்கலாம். ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு நாள் ஆயிடுச்சு கருவேப்பிலை, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். நீங்கள் இது போல் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களான்னு தெரியாது. மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு புளி குழம்பு, அதாவது காரக்குழம்பு, புளி காரக்குழம்பு இந்த பாவக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ நீங்களே சொல்லுவீங்க, இது எல்லாம் போட்டு செய்யறதுனால என்ன ஸ்மெல்லு வருது பாருங்கள். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இஞ்சி எல்லாம் போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு தெரியாது. இஞ்சி எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள். நீங்களே அப்படியே இன்னும் கொஞ்சம் வேணும்னு சாப்பிடுவீங்க. எல்லாருக்கும் பிடிக்கும். கசப்பும் போயிடும். வதக்கிறதுலே கசப்பெல்லாம் போயிடும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். எல்லாம் போட்டு கலந்து விடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெல்லம் போடுவாங்க, நான் கண்டிப்பாக வெல்லம் போட மாட்டேன். ஆப்ஷனுக்காக வெல்லம் சொல்கிறாங்க, அது நான் போடுறதில்ல. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த பாவக்காய் இருக்கிறவங்களுக்கு, இது பாவக்காய்ன்ற சுகர் இருக்கிறவங்களுக்கு அந்த வெல்லம்லாம் போட்டாக்கா ஆகாது இல்லைங்களா? அதனால் நீங்கள் வெல்லம் போடாதீங்க. பாவக்காய் குழம்பு வச்சிங்கன்னா சுகர் போகணுன்னு நம்ம பாவக்காய் குழம்பு வைக்கிறோம். நீங்கள் வெல்லம் போட்டு அந்த சுகரை ஏற்றி விட்டுறீங்க. அது மாதிரி போடாதீங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடணும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதங்கிட்டோம். இதில் இது தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள், நீங்களே தெரியும் பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கும்போது நீங்கள் பாவக்காய் வதக்கி வறுத்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வ அப்படியே எண்ணெய் இல்லாமலே வறுக்க வதக்கலாம். சுகரு அதாவது கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. அதனால் நீங்கள் அது போடாமலே சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, எண்ணெய் போடாமலே. இது மாதிரி கலந்து விடுங்க. அடி பிடிச்சிக்கும், நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும். வேக வச்சு தான் கொட்டிக்குவோம். கொட்டி நல்லா கலந்து விடுவோம். வேக வச்ச மொச்சக்கொட்டை மொச்சக்கொட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்கும்போதே இதை சாப்பிட்லான்னு தோணும். இது போல் செய்யுங்க. நான் வீடியோக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நாலு மணிக்கு எழுந்து இதெல்லாம் செஞ்சுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பணும். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். நேற்று ஹோட்டல் சமையல், அதனால் அந்த எண்ணெய்லாம் எனக்கு ஆகலை. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ செய்கிறோம். அப்படியே வீடியோவும் உங்களுக்கு இது மாதிரி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக சுவையாக ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் தவறாமல் இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ வறுத்தது போதும். கொஞ்சம் ஏமாந்தா அடி பிடிச்சிக்கும், பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம எல்லாம் அந்த மொச்சக்கொட்டை அவிச்சு வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி இது ஊற்றிக்குவோம். இப்போ நமக்கு தேவையான தண்ணி எவ்வளோவோ அதை இப்போ நம்ம ஊற்றிக்கணும். ஆப்ஷன் தான் வந்து தேங்காய் தேங்காய் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் தேங்காய் ஊற்றி வச்சிங்கன்னா. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா புளி அப்புறமா ஊற்றணும். நான் புளி ஊற்றுற டைம் சொல்கிறேன். புளி அது போல் பார்த்து ஊற்றுங்க. இஞ்சி பூண்டு மட்டும் தவறாமல் போடுங்க, அது நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல செம்மையாக இருக்கும் அந்த வாசனை. நாங்கள் சா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வச்சு ஆஃப் அன் ஹவர் கொதிக்க வைங்க. Sorry friends, half an hour மறந்து சொல்லிட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க போதும். நடுவில் கலந்து விடுங்க. சிம்லேயே வச்சா ஆஃப் அன் ஹவர், நான் சிம்மில் தான் வைப்பேன், அதனால் ஆஃப் அன் ஹவர்னு சொல்லிட்டேன். ஹையில் வச்சா கால் மணி நேரம் வை கொதிக்க வைக்கணும். இப்போ நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இது போட்டு கொதிக்க வச்சு இந்த புளி தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷமாவது கொதிக்க வைக்கணும். ஏன்னா அந்த புளி எருப்பெல்லாம் அடங்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும்.
தேங்காய் ஊற்றலாம். தேங்காய் வந்து ஊற்றினா நிறைய குழம்பு ஆகிடும். இது வந்து திட்டமாக போதும், வேஸ்ட்டாக என்னத்துக்குன்னு சொல்லிட்டு தேங்காய் ஊற்றல. தேங்காய் நீங்கள் தேவைன்னா தேங்காவும் ஊற்றுங்க. குழம்பு வேணும்னா தேங்காய் ஊற்றுங்க. ஒரு ஆப்ஷன் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஊற்றுறதுனா ஊற்றுங்க, உங்களோட ஆப்ஷன் தான் அது. தேங்காய் ஊற்றுறதுனாலும் பரவாயில்ல, நான் தேங்காய் ஊற்றுறேன் இப்போது டேஸ்ட்டுக்காக. லைட்டாக போட்டு ஊற்றுறதுனால ஊற்றுங்க, டேஸ்ட்டு வரும் நல்லா. அரிஞ்சு போட்டுட்டேன். ஒரு வெங்காயம் ஒரு பூண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. அளவுக்கு அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கொட்டிக்கலாம். அதை கொதிக்க வைக்கணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் போட்டோம்னா. உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். தெரியாத இப்போ புதுசாக ஒரு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் அவங்களுக்கும் இது யூஸாக இருக்கும். கரெக்டாக பார்த்து செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்னென்ன செய்யணும்னு ஒரே ஒரு இன்ச்சு பை இன்ச்சாக நான் சொல்லியிருக்கேன். இது போல் நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. அப்போ உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க இந்த குழம்பு செஞ்சதுக்கு. நீங்கள் கருவாடும் போடலாம். எனக்கு இவ்வளோ பதத்துக்கு போதும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தேவையான பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் சுண்டை வைக்கிறதுனால வைங்க. இது எங்களுக்கு சரியாக போயிடும். குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு சைஸ் க அளவு கரெக்டாக இருக்குது. சைஸுன்ற அளவு கரெக்டாக இருக்குது. இவ்வளோ குழம்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு வரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிவிடுவோம். இண்டக்ஷன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்சு போச்சு. எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுதா? நல்லா ஆவி பறக்க சாதம். மொச்சக்கொட்டை பாவக்காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு தெரியாது. இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ஆவி பறக்க பறக்க செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.